வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Coming to those activities of social infrastructure refers to those activities which are included in the economic manpower development and contribute directly towards the development economy.
இன்று ஒரு சில cinema பாடல்களை பாட உள்ளேன். முதலாவதாக
This structure refers to system of production which is the structure refers to the system of production which is
Thiru Vaali அவர்கள் இயற்றி Shobana அவர்கள், Umaramanan அவர்கள், SPB அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல்.
Structure refers to system of production which social infrastructure refers to those structures which are included in the
Sriranga ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி, Sridevi Ranganayaki நாமம் சங்கதம் சொல்லடி.
The development
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி சொல்லடி.
development of the social
இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி, மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி. இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி, தென்றல் போல நீ ஆடடி. மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி, தெய்வ பாசுரம் பாடடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி.
We have thought that one of the reason our low productivity of India it is about the one of the reason
அடுத்த பாடலாக ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்பனா கேள்வி கேட்கணும், சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா, ஓ தப்பிச் செல்ல என்ன வழியடா.
the level of economic development.
அடுத்த பாடல் திரு கங்கை அமரன் அவர்களுடைய வைர வரிகளில் திரு எஸ்பிபி ஐயா அவர்களும் Chithram அவர்களும் பாடிய பாடல்.
The level of economic development
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏ மனசத கேட்டுத்தான் தவிக்குது, அதில் என்ன வச்சு பாட மாட்டியா, நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா, மனசு முழுதும் இவதான் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கோர் இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது. பாட்டாலே புள்ளி வச்ச, பார்வையில கிள்ளி வச்ச, பூத்திருந்த என்னை சேர்ந்த தேவனே, போடாத சங்கதிதான் போட ஒரு மேடையுண்டு, நாளு வச்சு சேர வாங்க ராசனே.
நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க வந்து வாழணும். நில்லாம பாட்டு சொல்லி காலம் எல்லாம் ஆளணும். சொக்கத்தங்கம் உங்களைத்தான் சொக்கி சொக்கி பார்த்து
India
தத்தளிச்சேன் நித்த நித்தம் நான் தான் பூத்து. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது. உன்னை எண்ணி பாடு மயிலுதான். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நமது மற்றொரு சேனல் SSSV ராகம் யூடியூப் சேனலில் பள்ளி குழந்தைகளுக்கு நிறைய வில்லுப்பாட்டு, அப்புறம் பரதநாட்டியத்திற்கு தேவையான கலை திருவிழாவிற்கு தேவையான பரதநாட்டிய பாடல்கள் மற்றும் திருக்குறள் போன்ற நிறைய பதிவுகள் பதிவு செய்துள்ளேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அந்த சேனலுடைய லிங்கை அதனையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பாடல். பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பு, சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பு, கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, சிரிப்பு மல்லிகைப்பூ, சிறு கைவளை கொஞ்சிடும் கொய்யாப்பூ, அவள் கைவிரல் ஒவ்வொன்றும் பன்னீர் பூ, மைவிழி ஜாடைகள் முல்லைப்பூ, மணக்கும் சந்தனப்பூ, சித்திரமேனி தாழம்பூ, சேலை அணியும் ஜாதிப்பூ, சிற்றிடை மீது வாழைப்பூ, ஜொலிக்கும் செண்பகப்பூ.
Who is largest
இன்று நிறைய ஊர்களில் வெகு சிறப்பாக நடைபெற்று வரும் விநாயகர் சதுர்த்தி திருநாள்.
in India? Coal production comes from
இந்த நன்னாளிலே அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்கண்ணபுரம் பாசங்கர், SSSV ராகம் யூடியூப் சேனல்.
Bharat. Welcome to coal production comes from
Raj gaming வாங்க, welcome G, welcome.
Who is the largest
நம்மளை சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
only? West Bengal, Maharashtra, Odisha,
நம்ம மற்றொரு சேனல் SSSV ராகம் யூடியூப் சேனலுக்கு லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். அதையும் கண்டு thank you Kiya, hi hi,
Bengal, Odisha, Madhya Pradesh, Andhra Pradesh,
welcome friends, welcome. Like done, thank you. I will come in your channel, I will see in your channel. Okay, please give your support every videos. Thank you ji, thank you.
Website.
Bauxite is a main source of mineral Major resource of conservation.
உங்களுடைய ஆதரவை நல்கி வரும் அனைவருக்கும் நன்றி.
Major resource of conservation.
இந்த சேனலை எந்தெந்த ஊர்களில் இருந்து பார்த்து வருகிறீர்கள் என்பதையும் comment பாக்ஸில் பதிவிடவும்.
Major resource of conservation Bauxite is a main source of major resource Bauxite is a main source of mineral
இதுவரையும் ஒரு 50 பேர் வந்தாங்க. இப்போ 19 பேர் இருக்காங்க.
Bauxite is a main source of better life
லைவில் 19 பேர் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
The major resource of bauxite mineral is coal.
நமது சேனல் மியூசிக் சேனல், நிறைய சாங்ஸ் போட்டுட்ருக்கேன்.
On the bauxite
இப்போ நான் ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன். சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள்,
Bauxite is a
பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள். இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை, இவளின் குணமோ மனமோ மலருக்குள் இல்லை. சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. ஆமாம், நம்ம சேனல் வெளில கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். நம்முடைய பாருங்கள், மரங்களை பாருங்கள். டிராயிங் பாருங்க. இது என்னுடைய மகள் வரைந்தது. சுவற்றில் அழகான ஒரு ட்ரீ, வால் ட்ரீ பாருங்க. மருதணி பாருங்க, மருதணி மருதாணி தன்னன்ன. இது கொய்யா மரம். இது பாருங்க, அப்படியே தென்னை மரம், கோகனட் ட்ரீ பாருங்க. ஆஹா ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன், காலும் பணம் தேவையில்லை. வாழை மரம் நிறையா இருக்கும் உள்ளார. பாருங்க. Okay, thank you, thank you friends. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.